நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய tamil nature சார்பாக tamil nature சண்முகம். நாம் இன்று பார்க்க போகக்கூடிய தலைப்பு கந்த சஷ்டி விரதத்தின் வெற்றிக்கு துணை நிற்கும் மலர் மருந்து. கந்த சஷ்டி விரதத்தின் வெற்றிக்கு மலர் மருந்து. கந்த சஷ்டி முருகன் ஞானத்தின் தெய்வம். அவர் 6 முகங்களுடன் 6 திசைகளையும் காக்கக்கூடிய தெய்வம். அவரை நினைக்கும் பொழுது மனதில் சக்தியும் ஒளியும் பரவும். கந்த சஷ்டி என்பது அத்தகைய முருகனின் அருளை உணர்த்தக்கூடிய 6 நாள் தெய்வீக பயணம். இந்த 6 நாட்களிலும் உடல் மனம் சுத்தமடையும், மன அமைதி, சுய கட்டுப்பாடு, நம்பிக்கை இவை அனைத்தும் சேர்ந்து ஒரு தியான நிலையை உருவாக்கும். கந்த சஷ்டி விரதத்துடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, கந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுடைய சூர சம்ஹார வெற்றியை நினைவூட்டுகிறது. அது ஒரு விரதம் அல்ல, அது நம்முள் இருக்கும் தீய எண்ணங்கள், பயம், சந்தேகம், பாவங்கள் அனைத்தையும் அழிக்கும் ஒரு ஆன்மீக யாத்திரை. அதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா சூர சம்ஹாரம். கிரக சேர்க்கைன்னு பார்த்தோம்னா சனி, சூரியன், செவ்வாய் இணைவு மிக கடுமையான போராட்டத்தையும் சண்டை சச்சரவையும் வாழ்க்கையில முன்னேற்றம் இல்லாமையும் போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த கந்த சஷ்டி விரதம் வழிபாடு மிகப்பெரிய வாய்ப்புகளையும் மாற்றங்களையும் ஏற்படுத்தக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். ஏன்னா துலாம்ல சூரியனும் செவ்வாயும் ஒன்னா இருக்காங்க. இதை இன்னைக்கு ரொம்ப விசேஷமான இந்த கந்த சஷ்டி இந்த விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, காலையில எந்திரிச்சு குளிச்சு அபிஷேகம் செய்து கந்த சஷ்டி கவச பாராயணம் செய்து முருகனை நினைத்து தியானம் செய்து வழிபட வேண்டும். ஒரு சிலர் வந்து ஒரு நேரம் மட்டும் எடுத்துக்குவாங்க, ஒரு சிலர் முழு நேரம் விரதம் இருப்பாங்க. உண்மையான விரதம் அப்படிங்கிறது மனதை சுத்தமா வச்சிருக்கணும். மனசுல எந்த அழுக்காறுன்னு சொல்லக்கூடிய பொறாமை, வஞ்சகம் எந்த இதுக்கும் இடம் கொடுக்காமல் அந்த முருகப்பெருமானையை நினைத்து அந்த 6 நாள் இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில நம்ம இந்த மலர் மருந்துகளை கொடுக்கிறோம். கந்த சஷ்டி விரதத்தின் வெற்றிக்கு அடிப்படை காரணங்களை பலப்படுத்துவதற்கான மலர் மருந்துகளை கொடுக்கணும். இந்த விரதத்தை வெற்றிகரமாக நிறைவேற்ற நம்ம சொல்லக்கூடிய மலர் மருந்து ரொம்ப துணையாக இருக்கும். இது மன அழுத்தம், குழப்பம், பயம், தேவையற்ற எண்ணங்கள் இதையெல்லாம் தவிர்த்து அப்புறப்படுத்தி கந்த சஷ்டி நாட்கள்ல அந்த முருகப்பெருமானையே நினைத்து நீங்கள் ஒரு தவமாய் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இது ஏற்படுத்தும்.
முதல் மருந்து செரி பிளம். அந்த விரதத்தின் போது ஏற்படக்கூடிய மன அழுத்தம், கோபம், குழப்பம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள்ல அதை தவிர்த்து உங்களுடைய மனநிலையை அமைதியாக்கி சுய கட்டுப்பாட்டை வளர்த்தி அமைதியை கொடுத்து மன நிம்மதியை கொடுக்கும் இந்த மருந்து. ரெண்டாவது ராக் வாட்டர். நான் மொத்தம் 4 மருந்துகளை சொல்ல போறேன். ரெண்டாவது மருந்து ராக் வாட்டர். ரொம்ப கடுமையான விரதம் இருக்கக்கூடிய நபர்கள் சில நேரங்கள்ல விரதம் அப்படிங்கிறது அனுஷ்டானங்களை அனுசரிக்கிறது ரொம்ப கடினமா இருக்கும். அதனால ஒரு டென்ஷன் உருவாகும். நம்ம காலையில இன்னைக்கு லேட்டா எழுந்திரிச்சிட்டோம், லேட்டா சாமி கும்பிட்டுட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்னைத்தானே செல்ஃப் ஹெர்ட் பண்ணக்கூடிய அந்த இது வந்துடும். அந்த பக்தி அப்படிங்கிற பேர்ல தன்னை ரொம்ப வருத்திக்கக்கூடிய நபர்களுக்கு அதை முழு மூச்சா செய்வதற்கு, அந்த விரதத்தில் வெற்றி அடைவதற்கு முக்கியமான மருந்தா ராக் வாட்டரை எடுக்கணும். ராக் வாட்டர் தான் ஆன்மீக ஒழுக்கம், பக்தி நெறி, அதில் தொடர்ந்து பயணிப்பது, தன்னை கட்டுப்படுத்தி கொள்ளாமல் கடுமையான விரதங்களை இல்லாமல் அதை எளிமையாக எல்லாவற்றையும் கடந்து செல்வதற்கு ராக் வாட்டர். மூணாவது மருந்து வெர்வைன். பக்தியும் உற்சாகமும் மிக்க நபர்கள். இவங்க ரொம்ப பக்தி உற்சாகமா இருப்பாங்க. எந்நேரம் முருகனை பார்த்து நினைச்சுக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு அதையே நினைச்சுக்கிட்டு எதையாவது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்ப இவங்களுக்கு அந்த உற்சாகம் தொடர்ந்து இருக்கிற மாதிரியும் அந்த நம்பிக்கையை உயர்த்தி ஆன்ம வலிமையை பெருக்கிக் கொள்வதற்கும் அந்த பக்தியில தீவிரத்தன்மை, அந்த 6 நாளும் பக்தியில் தீவிரமும் மன உறுதியும் ஆன்ம வலிமையும் இந்த வெர்வைன் மலர் மருந்து உங்களுக்கு கொடுக்கும். நாலாவது மருந்து தான் மிகச்சிறப்பு, மிக அதி முக்கியமான மருந்து, மன தூய்மை அப்படின்னு இதனுடைய மிக முக்கியமான நம்முடைய நோக்கம். குருநாதரன் அருளால் இந்த கந்த சஷ்டியில் முருகனின் அருள் உங்களை சூழட்டும், உங்கள் விரதம் வெற்றிகரமாக நிறைவேறட்டும், உங்கள் மனம் அமைதி அடையட்டும், உங்கள் வாழ்க்கையில் நம்பிக்கை, அமைதி, வளம் மலரட்டும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி.